Praise the Lord. எல்லா மனிதர்களுடைய இருதயத்தின் விருப்பம் தாங்கள் வாழுகிற எல்லா நாட்களிலும் ஜெயத்தோடு கூட வாழ வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய விருப்பமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருப்பார் என்றால் நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். இந்த காலை வேளை தியானத்திற்காக இருபதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடி ஏற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு நிருபம் எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளையே, உனக்கு ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன் உண்டு. அந்த ஜெயம் கொடுக்கிற தேவனுடைய நாமத்துல உங்களுடைய வீடுகளிலே தேவனுடைய கொடி உயரட்டும், கர்த்தருடைய நாமம் உயரட்டும். எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் உங்களை பார்த்து ஏன் இப்படி ஒரு காரியம் நடந்தது என்று கேட்கிறார்களோ, அவர்களுக்கு மத்தியில ஆண்டவருடைய கொடியை நீங்கள் உயர்த்துங்கள். தேவனுடைய நாமம் என்கிற கொடியை உயர்த்துங்கள். தேவனுடைய நாமத்தை உச்சரியுங்கள். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஜெயத்தை காண்பீர்கள். நீதிமானுடைய கூடாரத்தில் கம்பீர சத்தம் என்று சொல்லியிருக்கிறது. எனவே உங்களுடைய கூடாரத்தில், உங்களுடைய பவனத்தில், உங்களுடைய வீடுகளிலே கம்பீர சத்தம் உண்டாகத்தக்கதாக தேவன் இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை அதிகமாய் தாராளமாய் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய காரியங்கள் மேல், ஜெப குறிப்புகள் மீது தேவன் தன்னுடைய ஜெயத்தை அனுப்புவார். ஜெகோவா ஜைரே, யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்தில் உங்களுக்கான காரியங்கள் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.